குன்றக்கூறல், மிகைப்படக் கூறல், கூறியது கூறல், மாறு கொளக் கூறல், வழூஉச்சுற் புணர்த்தல் என்பவையெல்லாம் என்னவென்று நன்னூலார் குறிப்பிடுகிறார்? விடை பத்து வகை குற்றங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு அப்பாவின் சிநேகிதன் என்ற சிறுகதை தொகுப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை அசோகமித்திரன். மின்சாரப்பூ என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை மேலாண்மை பொன்னுச்சாமி. ஒரு சிறு இசை எனும் படிப்பிற்காக வண்ணதாசன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு என்ன? விடை இரண்டாயிரத்தி பதினாறு. கவியரசு என்ற பட்டத்தை முடியரசு அவர்களுக்கு வழங்கியவர் யார்? விடை குன்றக்குடி அடிகளார். எந்தெந்த எண்ண பெயருக்குப் பின் வல்லினம் மிகும்? விடை எட்டு, பத்து. கும்பி என்பதன் பொருள் என்ன? விடை வயிறு. பச்சமலப் பூவு நீ உச்சி மலத் தேனு குத்தங்கொர ஏது நீ நந்தவனத் தேரு என்ற திரை இசைப்பாடலின் ஆசிரியர் யார்? விடை ஆர் வி உதயகுமார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழாம் ஆண்டு ஆதவன் அவர்களின் இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. விடை முதலில் இரவு வரும். ராஜதானியில் மலர் கிரீடங்கள் சூட்டப்படுகின்றன. சேரிக் குழந்தைகளின் சின்ன விழியில் உப்பு மலர்கள் உதிர்ந்து விழுகின்றன. இந்த வரிகள் யாருடையது? விடை மு. மேத்தா. கல்லில் நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை பிரளயன். நொடி, நிமிடம், நாள், மாதம் இவைகள் எவ்வகை பெயர்கள்? விடை காலப்பெயர். நிலத்திற்கு அழகு நெல்லும் கரும்பும் குளத்திற்கு அழகு தாமரை என்று குறிப்பிடும் நூல் எது? விடை நான்மணிக்கடிகை. காயிதே மில்லத் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை முகமது இஸ்மாயில் சாகிப். பெண் கடவுளான பார்வதி அவர்களின் தந்தையார் பெயர் என்ன? விடை தட்சன். தமிழில் ஆயுத எழுத்தை குறிக்க பயன்படும் அசைச்சொல் எது? விடை கேனம். சிப்பி, நத்தை ஆகியவை எத்தனை அறிவு கொண்ட உயிரினங்களாக தொல்காப்பியர் வகைப்படுத்துகிறார்? விடை ஈரறிவு உயிர்.
P G T R B Tamil தேர்வு வரை தினமும் ஐம்பது கேள்வி பதில்கள் நம் Sun Sara study YouTube சேனலில் வரும். என்னுடைய சிறு உழைப்பிற்கு உங்களின் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பெரு உதவியாகவும் தூண்டுகோலாகவும் அமையும். நன்றி சகோ.